ருக்கூஇலும் சுஜூதிலும் குர்ஆன் ஓதுவது எனக்கு தடுக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ருக்கு சுஜூதிலே தொழுகையில் ருக்கு சுஜூதிலே அல் குர்ஆனை ஓதுவது தடுக்கப்பட்டுள்ளது. சில சகோதரர்கள் ருக்குவிலும் சுஜூதிலும் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய பழக்கம் அவர்களிடத்தில் காணப்படுகின்றது. ருக்கு சுஜூதிலே குர்ஆன் ஓதுவது, அல் குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஓதுவது தடுக்கப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அலா வ இன்னி நுஹீது அன் அக்ரஅ அல் குர்ஆன் ராக்கிஅன் அவ் சாஜிதன். ருக்கூஇலும் சுஜூதிலும் குர்ஆன் ஓதுவது எனக்கு தடுக்கப்பட்டுள்ளது. ஃபஅம்ம ருக்கு, ருக்குவில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ருக்கு என்ற நிலை கியாமுக்கு பின்னால் வரக்கூடியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅஸிமு ஃபீஹி ரப், அதிலே ரப்பை கண்ணியப்படுத்துங்கள், ரப்பை மகத்துவப்படுத்துங்கள், அவன் சிறப்புகளை சொல்லுங்கள். நாம் ருக்குவுக்கு சொன்னால் சுபஹான ரப்பியல் அஸீம் வ பிஹம்தி, அல்லாஹு தாலா எனது ரப், அவன் மகத்தானவன், மிக பெரியவன், அவனை நான் பரிசுத்தப்படுத்துகின்றேன், அவனை நான் புகழ்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் ஓதுவார்கள், சுப்பூஹுன் குத்தூஸ் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ் என்று, யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன், மலக்குமார்களின் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ரப்பாக இருக்கின்றாய் என்று அல்லாஹ்வை அதிகம் புகழக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை அதிகம் தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக ருக்குவில் இருந்திருக்கின்றார்கள். வ அம்ம சுஜூத், சுஜூதில் என்ன செய்ய வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹி மினத் துஆ, அதிலே அதிகமாக துஆ செய்யுங்கள். துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஆக நெருக்கமான ஒரு பொசிஷன் தான் சுஜூத். ஒரு மனிதன் நெற்றியை பூமியிலே வைத்து விட்டால் அல்லாஹ் மிக நெருக்கமாக இருக்கின்றான். என்ன நாம் கேட்கின்றோம் என்பதை அவன் கேட்டுக்கொண்டிருக்கின்றான். அதில் கேட்கக்கூடியவைகளை அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகமின் அன் யுஸ்தஜாப லக்கும், அல்லாஹு தாலா உங்களது துஆவை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றான் சுஜூதிலே இருக்கும் பொழுது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சுஜூதில் அதிகமாக நேரத்தை நாம் செலவழிக்க வேண்டும். எமக்கு ஒரு துஆ தான் தெரியும், சுப்ஹான ரப்பியல் அலா வ பிஹம்திஹி என்பது மட்டும்தான் தெரியும். அல்லாஹு தாலா உயர்ந்தவன், அவனை நான் பரிசுத்தப்படுத்துகின்றேன், அவனை புகழ்கின்றேன், அது மட்டும்தான் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட அஞ்சு துஆக்கள் ஓதி ஓதி இருக்கின்றார்கள் சுஜூதிலே. ஒரு துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள், சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக், அல்லாஹும்ம ஃபிர்லி சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக். யா அல்லாஹ், உன்னை பரிசுத்தப்படுத்துகின்றேன், உன்னை புகழ்கின்றேன். அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயா. சுஜூதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான மூன்று விஷயத்தை செய்திருக்கின்றார்கள். முதலாவது அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கின்றார்கள். சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக் சுப்ஹான ரப்பியல் அலா வ பிஹம்திஹி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கின்றார்கள். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே மக்ஃபிரத்தை, பாவ மன்னிப்பை கேட்டிருக்கின்றார்கள். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி என்று ஒரு துஆ வந்திருக்கின்றது. இரண்டாவது ஒரு துஆ வந்து வந்திருக்கின்றது, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி குல்லா, யா அல்லாஹ் எனது அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. திக்கஹு வஜுல்லா, சிறிய பெரிய பாவங்கள், வ அவ்வலஹு வ ஆஹிரா, முந்தி செய்த பாவம் பின்னால் செய்த பாவம், வ சிர்ரஹு வ அலானியத்தஹ, ரகசியமாக செய்த பாவம், எல்லாருக்கும் முன்னால் தெரியக்கூடிய முறையிலே செய்யக்கூடிய பா செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக என்று மூன்று வகையான பாவங்களை சொல்லி சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத்தை கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ் என்ற துஆவை அதிகம் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, விசேஷமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் தொழும் பொழுது நஃபிலான தொழுகைகளிலே ஒரு துஆவை ஓதுவார்கள். அந்த துஆவை நாம் அதிகமாக பாடமிட்டு கேட்க வேண்டும். அதில் அல்லாஹ்வுடைய அன்பை நாம் கேட்கின்றோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக், யா அல்லாஹ் உனது பொருத்தம் உனது அன்பை கொண்டு உன் கோபத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். அருமையான ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக், யா அல்லாஹ் உனது அன்பை கொண்டு உனது கோபத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். வபி முஆஃபாதிக மின் உகூபதிக், யா அல்லாஹ் உனது மன்னிப்பை கொண்டு உனது தண்டனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். வபிக்க மின்க், யா அல்லாஹ் உன்னை கொண்டே உன்னை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக், உன்னை நீ புகழ்ந்தது போன்று என்னால் உன்னை புகழ்ந்து முடிக்க முடியாது யா அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு அல்லாஹ்வை அதிகமாக புகழ்ந்து, முதலாவது அல்லாஹ்வை புகழ்வார்கள், இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ஃபிரத்தை கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். மூன்றாவது எமது தேவைகளை கேட்க வேண்டும். என்ன தேவைகள் இருக்கின்றது, என்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, அதை ரப்பிடத்தில் நாம் சொல்ல வேண்டும். நமக்கு நாவால் சொல்ல முடியாதா, மனதால் சொல்ல வேண்டும். யா அல்லாஹ் இப்படியெல்லாம் இப்படி பிரச்சனை இருக்கின்றது, இப்படியெல்லாம் தேவைகள் இருக்கின்றது என்று நாம் அல்லாஹ்விடத்தில் சுஜூதில் வைத்து நாம் கேட்டால் நிச்சயம் அல்லாஹு தாலா கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய ஆக முக்கியமான கட்டம் தான் கண்ணியமானவர்களே சுஜூதாக இருக்கின்றது. சுஜூதிலிருந்து எழும்பும் பொழுதே நல்ல மனதுடன் எழும்ப வேண்டும். அல்லாஹ் நிச்சயம் தருவார் என்ற மனதுடன் எழுந்தால் நிச்சயம் எமது தேவைகள் நிறைவேற்றப்படும். மறுமையும் உலகமும் சிறப்பாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையை மிகச் சிறப்பான முறையிலே தொழுத கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.